இன்றைய தினம் அஹ், என்னை அஹ், கொலை செய்வேன். முப்பத்தொன்பது வருஷம் பயப்படாத நாங்கள் அடாப்பா இனி பயப்பட போறோம். முஸ்லிம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழுகின்ற பிரதேசம் பற்றி கதைக்கிறேன் என்றால் என்னுடைய தலைவன் விட்டு போன ஒரு கடமை. என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகும்போது கப்பிலே தனக்குள்ள என்று சொல்வார்கள், புல்லு பட்டி கொண்டு போய் விற்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. வசந்த சமரசிங்க வந்து அஹ், மாலைகளையும் போட்டுக்கொண்டு அங்கேயும் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். அது இல்லை உங்களுடைய அரசாங்கம். நீங்க சொன்ன அபிவிருத்தி ஒரு வருஷம் கடந்துட்டு செய்யல. Thank you sir. மறுபடியும் தேசத்தினுடைய தீப்பிழம்புகள் எங்களை இன்று வரை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தெய்வங்கள், அது யாராக இருந்தாலும், நீங்கள் என்னை சுட்டாலும் எரித்தாலும், மறுபடியும் அஹ், என்னை புதைத்து மீண்டும் எழும்பி நின்றாலும் என் தேசிய தலைவன் பிரபாகரன் தான். ஆகவே நான் திரும்ப திரும்ப அதை சொல்லவில்லை. அவர்களுடைய எங்களுடைய தேசத்தின் விதைகளுடைய கார்த்திகை மாத இந்த நாட்களிலே என்னுடைய தேச வீரர்களை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய தினம் கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட் மற்றும் சமூக அஹ், கட்டமைப்புகள் தொடர்பான அமைச்சிலே எனக்கு பதினோரு நிமிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லணும். என்னென்றால் இன்றைய தினம் அஹ், என்னை அஹ், கொலை செய்வேன். ඔයා පුත්තලම පැත්තට එන්න මම ඔයා මරලා දානවා, நீ புத்தள பக்க பத்து பக்கத்தால் தானே போவாய், உன்னை சுடுவேன் கொல்லுவேன் என்று சொன்ன எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இல்லை. அஹ், என்ன கவலை என்றால் இந்த புத்தள மக்களுடைய விடயத்தை உண்மையாக சுகாதார அமைச்சருடைய காதிலே கேட்டுட்டேன் என்று சொல்லி என்னை அஹ், கொலை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் முப்பத்தொன்பது வருஷம் பயப்படாத நாங்கள் அடாப்பா இனி பயப்பட போகிறோம், அது பரவாயில்லை. அஹ், ஆகவே அதை ஒன்று. ரெண்டாவது அந்த புத்தள வைத்தியசாலையை அஹ், தரம் உயர்த்துவதாகவும் சொல்லியிருக்கிறார், அதிலையும் சந்தோஷம். உண்மையாகவே நானே அதை இப்போ ம- முஸ்லிம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழுகின்ற பிரதேசம் பற்றி கதைக்கிறேன் என்றால் என்னுடைய தலைவன் விட்டு போன ஒரு கடமை, அவ்வளவுதான். என்னுடைய தலைவன் என்று ஒரு நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களை அஹ், அனுப்பியிருக்கிறார்களா இருந்தால் அந்த கடமை, அந்த பழியை நிவர்த்தி செய்வதற்காக என்னுடைய இரத்த சகோதரர்களுக்காக நான்கு வசனம் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவர்களுக்கு உண்மையை சொல்கிறேன், அவ்வளவுதான். அஹ், அதைவிட முக்கியமாக எங்களுடைய மலையக மக்கள் தொடர்பாகவும் நான் கருத்தை தெரிவித்த காரணம், அவர்களுக்கு குரல் இல்லை, அவர்களுக்காக வந்து நிற்பவர்கள் இங்கே கதைப்பதில்லை. இங்கே அவர்களுக்காக வந்திருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகும்போது கப்பிலே தனக்குள்ள என்று சொல்வார்கள், புல்லு பட்டி கொண்டு போய் விற்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அஹ் உண்மையாகவே நான் அஹ், சரியான கவலையோடு சொல்றேன். எங்களுடைய சுனில் ஹந்துனெத்தி அஹ், ப- அமைச்சர் அவர்களும் இருக்கிறார். இதுல யாழ்ப்பாணம் ஒரு காலத்துல தமிழீழம் இருக்கைக்குள்ள பொருண்மிய மேம்பாட்டு கழகம் என்று சொல்லி ஒன்று இருந்தது. த- உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. நீங்கள் எல்லாம் எங்களை கொலை செய்யணும்ன்றதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அஹ், பெரப்பாளி, அதாவது வந்து அஹ், நீங்கள் போரை தொடங்கும் கொண்டு ஆரம்பிச்சார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பீங்கள். வடிவ தெளிவாக சொல்றேன், பொருண்மிய மேம்பாட்டு கழகம் ஒன்று சிறந்த ஒரு அரசாங்கம் எங்களுடைய தேசிய தலைவர் வேச- வேலுப்பிள்ளை பிரபாகரன் நடத்தினவர். அதிலே சகல கட்டமைப்புகளும் இருந்தது. எங்களுக்கு பேங்க் இருந்தது, எல்லாம் இருந்தது, விவசாய துறந்தது, சகலதையும் பத்திருந்த நாங்கள். ஒரு அதற்கு முன்னர் தேசிய தலைவருக்கு முன்னர் கே கேஸ் ஃபேக்டரியாக இருக்கட்டும், ஒட்டி சுட்டான் டைல் ஃபேக்டரியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆனையிறவு உப்பளமாக இருக்கட்டும், ஆனையிறவு ரசாயன பரிச்ச இதாக இருக்கட்டும், சகலமும் நிறைந்த ஒரு நாட்டில் தான் நான் பிறந்து வளர்ந்து நான் தமிழீழம் என்கிற நாட்டில் தான் நான் என்னுடைய என்னுடைய கால் பதிஞ்சது எண்பத்தாறாம் ஆண்டு. ஆகவே இப்போது உங்களை நான் ப- தயவு செய்து இருகரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து வடக்கு மாநிலத்தில் இந்த முறை நான் சகலதையும் படித்து பார்த்துட்டு தான் கதைக்கிறேன் பாப்பா. போன முறை எங்களுக்கு சான்ஸ் இருந்தது, இதில் ரெண்டு வீதம் இருக்குது, மூணு வீதம் இருக்குது, சைவ சைவர் வீதம் இருக்குன்னு சண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த முறை ஒன்றுமே இல்லை. இதில் நீங்கள் போட்டுக்கிற இந்த பட்ஜெட்டை நான் அக்குவர் ஆணிவர், நான் என் மெடிசன் புத்தகங்களை கூட இப்படி வாசிச்சதில்லை, ஒவ்வொரு பக்கம் பக்கமாக வாசிச்சிருக்கிறேன். வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை பற்றி கதைக்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறதால நான் இந்த விடயத்தை சொல்கிறேன். ஆகவே பொறுமையை மேம்பாட்டு கழகம் வச்சு அரசாங்கம் நடத்தின தமிழினம் இன்றைக்கு இவர்களுடைய பிச்சைக்கு கிரவுண்டுக்கும் அஹ், இவர்களுடைய இவர்கள் போடுகின்ற பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கும் பின்னால் அலைகிறது என்றால் அந்த அளவு ஒரு கவலையான நிலைமையா இருக்கு. ஆகவே வடக்கு மாகாணத்தில் தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் வாருங்கள். நாங்கள் அஹ், நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்றோம். உங்களுக்கு டிசிசி மீட்டிங்கில் எல்லாமே உதவி செய்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்து தாரோம். உங்களை சுட்டி காட்டுறோம். விடுற பிள்ளைகளில் இங்கே பிள்ளைகளை சுட்டி காட்டுறதால நான் பெரியவன் நீங்கள் சிறியவன்றதை விட நான் சிறியவன், வயதிலையும் இருக்கும், அ- அ- அரசியலை சிறியவன், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். வாங்கோண்டு கேட்கின்ற போது கூட இல்லை வேண்டாம் என்று போட்டு உங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் மாதிரி யாராவது ஒரு ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு வச்சுக்கொண்டு டிசிசி மீட்டிங்கள் எப்படி நடத்துவது என்று தெரியாது. அதுக்கு ஒரு சர்க்குலர் இல்லை. அதுக்கு நான் இங்கே வந்து கதைச்சு டுவெண்ட்டி செவன் டூ போட்ட அப்புறம் தான் சர்க்குலர் மாற்றி நீங்கள். நான் இன்றைக்கும் உங்களுக்கு சொல்றேன், தேசிய ஒரு அரசாங்கத்தை விழுத்தி இன்னொரு அரசாங்கத்தை ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒரு ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற ஒரு சுயேட்சை குழுவில் வந்த எனக்கு அந்த தேவை இல்லை. ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. இன்னும் நாலு வருடம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த பட்ஜெட்ல இல்லாட்டிலும் அடுத்த பட்ஜெட்லயாவது தயவு செய்து ஏதாவது வடக்கு மாகாணம், ஏனென்றால் ஏன் நாங்கள் வடக்கு மாகாணம் என்று கேட்கிறோம், ஏன் கிழக்கு மாகாணம் என்று இனவாதம் இல்லை. எங்களுடைய பாதைகளையும் எங்களுடைய வைத்தியசாலைகளையும் எங்களுடைய சந்தைகளையும் சுனில் ஹந்துன்நெத்தி அமைச்சர் எல்லாம் வந்து பார்த்த நீங்கள் நீங்கள் ஆகவே நீங்கள் அதில் பார்த்தா பிறகும் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனலா நீங்கள் ஒன்று செய்யலாண்டா கவலையா இருக்கு. மற்றபடி உங்களோட எந்த கோபமோ இல்லாட்டி உங்களை அஹ், உங்களை பொய்யர்கள் என்று காட்டுவதோ இந்த தேவையும் எனக்கு இல்லை. அதால தான் நான் அந்த விடயங்களை கதைக்கிறேன். நான் வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்தி கண்டு போன முறை ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி நீங்கள் சந்தோஷப்பட்டு நாங்கள் எல்லாரும் என்ன பேசைகளை ஜனாதிபதிக்கு கூட நான் வாழ்த்து சொன்னான். அதில் இந்த முதல் கூட ஹர்ஷன நாணயக்கார சொல்லிருக்கார், அர்ச்சுனாவுடைய முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பாராண்டு கூட தன்னுடைய உரையில கதைச்சிருக்கிறார். ஆனால் அந்த ஐயாயிரம் மில்லியன்ல எத்தனை வீதத்தை பாவிச்சேன்னு சொல்லுங்க. நாங்கள் டிசிசி மீட்டிங்ல பிரசிடண்டோட அடிபட்டு நேர ஐயா எங்களுக்கு பாதையில போட்டு தாங்க ஐயாயிரம் மில்லியன் கேட்டு நாங்கள் கடைசியா அதுல ஆயிரம் மில்லியன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு எல்லாம் ஆயிரம் மீது ஆயிரம் ஆயிரமா கொடுத்தது. அதுல பத்து மில்லியன் இருபது மில்லியன் கூட அஹ், செய்யலை. இந்த முறை நூற்றி ஐம்பது மில்லியன் கிரவுண்டுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள். அந்த இதில் என்னால் கதைக்க இயலாது. தயவு செய்து அந்த நூற்றி ஐம்பது மில்லியனை பாவிக்க சொல்லுங்க. நீங்கள் பொருளாதார மத்திய நிலையம் அஹ், சாவச்சேரியில் இருக்கிறது, அதை வந்து பார்த்து மேளம் அடிச்சு திறக்கிறது இல்லை உங்களுடைய வேலை. மேளம் அடிச்சு துறக்கிறது வந்து முன்னே அரசாங்கம். நீங்க சொன்னீங்க ரப்பர் வெட்ட மாட்டோம், மாலை போட மாட்டோம்னு பார்த்தால் உங்களோட வசந்த சமரசிங்க வந்து அஹ், மாலைகளையும் போட்டுக்கொண்டு அங்கேயும் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். அது இல்லை உங்களுடைய அரசாங்கம். நீங்க சொன்ன அபிவிருத்தி ஒரு வருஷம் கடந்துட்டு செய்யலை. ஆகவே அந்த விடயத்துக்கு நாங்கள் வருவோம்.